இது குறுவை விவசாயம் சம்மந்தமாக எனக்கு நிறையா சந்தேகங்கள் இருந்துச்சு. அதை வந்து சார்ட்ட முதல்ல கேட்டு தெரிஞ்சுப்பேன், அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுப்பேன். அப்புறம் யூடியூப் சேனல் நிறைய பார்ப்பேன். அதில் வந்து நம்ம தம்பி கௌதம் அவங்க சேனல் ரொம்ப நல்லாயிருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்.
பிரபு
சரி, நமக்கு தெரிகிற தகவல் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சால் நல்லாயிருக்கும்.
சரி சரி சரி, நான் கேட்பேன்.
அது இல்லாமல் நம்ம ஊரில் ஒரு சங்கம் அந்த மாதிரிலாம் ஆரம்பிக்கணும், எல்லாம் இணைந்து செயல்படணும் அப்படின்னு ஒரு திட்டம் ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்கு.
சரி சரி, நான் கேட்குறேன். சரி.
எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கான நேர காலம் கணிஞ்சு வரல. சரி, இது குறுவை சீசன் ஆரம்பிக்கிறோம், அதனால் இந்த டயத்தில் அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி கௌதம் அவங்களை கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதமாக வர வைக்கணும்னு முயற்சி பண்ணுற முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி வந்திருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப குறுகிய காலத்தில் சொன்ன தகவல் தான். நைட்டு தான் சில பேர் எனக்கு அறிமுகமே இல்லை, சில பேர் இப்போ புதுசாக இருக்காங்க. இதுக்கு நைட்டு சொல்லி வந்தது தான். நிறைய பேருக்கு வேலை இருக்குது, காலையில் ஏதோ போயிட்டு வந்துடுறேன் வந்துடுறேன் அப்படின்ட்டுன்னு. அடுத்த நட இன்னும் சிறப்பாக பண்ணுவோம். எல்லோரும் ஒத்துழைக்கணும். இதில் சாரை வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னா, இவங்க ராமலிங்கம் அண்ணன் வந்து மயிலாடுதுறை சித்தர்காடு ஒரு 50-60 ஏக்கர் சாகுபடி பண்ணுறாங்க. நிறையா விருதுலாம் வாங்கியிருக்காங்க. நிறைய முயற்சிகள், நிறையா என்னென்ன புது திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. விவசாயத்தில் எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு ரெஃபரன்ஸ்னால் அண்ணனுக்கு ஃபோன் அடிச்சிடுவேன், என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். இப்போ கூட போன வாரத்தில் நாற்று ஒன்று நட்டோம். அது கூட அண்ணன்ட்ட தான் ஃப்ரேம் வாங்கிட்டு வந்து இது இருக்குது. அது நான் சேர்த்து மட்டும் வைக்காமல் கீழே வந்து இது வச்சு தேங்காய் நார் போட்டு டயர் குச்சி போட்டு அதுக்கு மேலே சேர்த்து போட்டு நடவு பண்ணியிருக்க அண்ணன் பண்ணையில் தான் போய் கற்றுட்டு வந்தேன்.
காயர் காயர்.
அப்புறம் கல்யாணம்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்கள பற்றி நான் சொல்கிறது ஒன்றும் இல்லை. அவங்க முதலமைச்சர், பிரதமர்லாம் சந்திச்சவங்க. அமெரிக்காவில் போய் காலேஜில் லெக்சர் எடுத்தவங்க. அவங்களாம் வந்திருக்காங்க. இப்போ நம்ம சீஃப் கெஸ்ட்டு இவங்க கௌதம். இவங்க வந்து பிஇ அக்ரி படிச்சிருக்காங்க. ஒரு 10 வருஷமாக ஃபீல்டில் இருக்காங்க. இவங்களோட யூடியூப் சேனல் the crops garden channel, அதை நீங்கள் பாருங்கள். அதில் ஒரு ஒரு இதுக்கும் நான் எதுக்கு ஏன் இம்ப்ரெஸ் ஆனேன் அப்படின்னா, எல்லாத்துலேயும் ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு விளக்கம் கொடுப்பாரு கௌதம். அதனால் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. இன்னும் நிறைய சேனலும் நல்லா இதுவும் பண்ணுறாங்க. அதனால் மற்றவங்க நல்லா பண்ணலான்னு சொல்ல முடியாது. அதில் நம்ம பண்ணதில் நம்ம ஏஜ் குரூப்பாகவும் இருக்காங்க அப்படின்ட்டு கௌதம்கிட்ட நான் அப்பப்போ பேசுவேன், டவுட்ஸ்லாம் கேட்பேன். அந்த அடிப்படையில் நீங்கள் வாங்க, எங்கள் ஊருக்கு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் வந்திருக்காங்க. இன்றைக்கி நம்மளுக்கு அவங்க கொஞ்சம் விவசாயம் அந்த சாயில் பற்றி, ஃபெர்டிலைசர் பற்றி எப்படி அப்ளிகேஷன் பண்ணுறது அதை பற்றி சொல்லுவாங்க. ஒரே காலத்தில் எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. அவங்க சொல்லி முடிச்சதுக்கப்புறம் கேள்வி, உங்களுக்கு இருக்க கேள்வி என்ன கேள்வியாக இருந்தாலும் கௌதம்கிட்ட கேட்கலாம். அவர் சொல்லுவாருங்கிற நம்பிக்கை இருக்குது. இதை நல்ல முறையில் இந்த கூட்டம் நடத்தி கொடுக்க உங்கள் எல்லாரையும் நான் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அண்ணா அவங்க
அனைவருக்கும் வணக்கம். இது ரெண்டாவது மீட்டிங் நம்ம கிளியனூரில். ஓகே, முதல் மீட்டிங் போட்டிருந்தோம் இந்த வாய்க்கா வெட்டு சம்மந்தமாக. பிரபு பெரிய லெவலில் எத்தனையோ வருஷம் அவங்க வெட்டாக்கூடிய வாய்க்காத வந்து வெட்டி நமக்கு பாசனத்துக்கு தண்ணியை கொண்டு வந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது மாதிரி பல முயற்சிகள். இது ரொம்ப அதுக்கு அது அடுத்த முயற்சின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீ கௌதமனை இந்த பக்கம் கொண்டு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு அறிவு கொடுக்கறதுக்காக அழைச்சிட்டு இருக்கோம். இது ரொம்ப நாளாக வந்து நான் முயற்சி பண்ணது இன்றைக்கி பிரபு அழைச்சிருக்காப்புல.
ஆரம்பிச்சிச்சு ஆரம்பிச்சிச்சு ஆரம்பிச்சு. ஆ.
ஒரு எப்படி சொல்கிறதுனாக்கா, ஒரு தகவலை வந்து நம்ம ஒருத்தருக்கு தெரிவிக்கிறோம் அப்படின்னாக்கா அது எந்த மொழியில் எப்படி நம்ம கொண்டு வரோம், நம்ம அவங்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு செய்கிறோம் அப்படிங்கும்போது எவ்வளோ பேர் பல விஷயங்களை சொல்லிகிட்டு இருந்தால் கூட பார்த்தீங்கன்னாக்கா தம்பி சொல்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ரொம்ப அசந்து போயிட்டேன். நான் வீடு அதுலேருந்து நான் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 வருஷமாக தம்பியை மீட் பண்ணணும், எங்கள் ஒரு இதுக்காக இன்வைட் பண்ணணும்னு சொல்லிட்டு எவ்வளோ முயற்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி தான் அது காலம் கணிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. நல்ல நாலேஜபிள் பர்சன், எவ்வளோ மக்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க தம்பியை. எல்லா இடத்துக்கும் அலுப்பு வியாபாரம் இந்த ஏஜ் உடம்பு ஒத்துழைக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஒவ்வொருத்தரோட ஃபீல்டுக்கு போய் பார்த்து அந்த ஃபார்மரோட ஃபீல்டுக்கு போய் அவங்களுக்கு என்னென்ன ரெக்கமெண்டேஷன் வேணுமோ அவ்வளவும் செஞ்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த தம்பி பண்ணுறாங்கங்கும்போது நான் ரொம்ப பெருமைப்படுறேன்னு வச்சுங்களேன். நான் எல்லாத்தையும் நான் வந்து அவரோட யூடியூப் மூலியமாக தான் நான் கிரகிச்சிக்கிறேன். பட் இந்த ஏஜில் இந்த அளவுக்கு ஒரு சர்வீஸ் பண்ணக்கூடியவங்க உண்மையிலே பாராட்டணும் நம்ம இதுக்கு. அவங்களோட விஷயங்களை, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், நம்ம எல்லா விஷயமும் நம்ம எல்லாமே இப்போ அனுபவப்பட்டிருந்தா கூட பார்த்தீங்கன்னாக்கா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவர் படித்த படிப்பு, அவர் இதுக்கு கடந்து வந்த பாதை, அவரோட அனுபவங்கள் எல்லாத்தையும் நம்மள்கிட்ட ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக இந்த கூட்டத்தின் மூலிமா அவர்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். அவரோட வரவுக்கு எல்லாரோட சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே என்னை விட ரொம்ப வயசுல பெரியவங்களா இருக்கீங்க. அதனால நம்ம பேசுறதை நீங்க அக்செப்ட் பண்ணிப்பீங்களா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு மொதல் டவுட்டு. நம்ம முதல்ல சேனல் ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா 2020 காலகட்டத்தில் அந்த கொரோனா எல்லாருமே வீட்டில் இருந்தோம் அந்த நேரத்தில். அப்போ வந்து பொழுதுபோக்காக நம்ம படித்ததை வந்து மற்றவங்களுக்கு சொல்லணுமே அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாதான் நம்ம யூடியூப் சேனல். எல்லாருக்குமே கெமிக்கல் உரங்கள் பற்றி தெரியும், கெமிக்கல் பூச்சிக்கொல்லிகள் பற்றி தெரியும். கெமிக்கல் பூச்சிக்கொல்லிகளை எல்லாருமே பயன்படுத்துவீங்க. அது எல்லாருமே லோக்கலில் கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப ஈஸி. பட் ஆனால் உயிர் உரங்கள் அப்படிங்கிறது வந்து டோட்டலாக நம்ம ஊருக்கு புதுசாக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த உயிர் உரங்களோட பயன்பாடு அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு யாருக்குமே தெரியாமல் இருந்துச்சு. அந்த உயிர் உரங்களால் நிறையா பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அது மக்களுக்கு தெரியாமல் இருந்ததுனால நம்ம இதை பற்றி பேசுவோம், ஒரு இயற்கை முறையில் எல்லாரையும் மாற்றணும் அப்படிங்கிறதான் நம்மளோட முதல் குறிக்கோளாகவே இருந்தது. அதுக்கப்புறமா போக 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 பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபார்மரோட இணைஞ்சு பயணிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு. நிறைய பேர் கூட இப்போ உங்களை மாதிரி நிறையா மீட்டிங் நம்ம கொஞ்சம் அட்டன் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் நிறையா ஃபார்மரோட ஃபீல்டுக்கெல்லாம் போய் விவசாயிகள்கிட்ட நேராக வயல்லே இறங்கி அவங்களுக்கு என்ன பிரச்சனை அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபார்மருக்கு அங்கே இந்த மாதிரி மீட்டிங்லாம் பெருசாக இருக்காது. யாராவது ஒரு ஆள் 2 பேர் அங்கே நிற்பாங்க, டவுட்டு கேட்பாங்க. அதை வந்து நம்ம அப்படியே நம்ம படித்ததோட சேர்ந்த மாதிரி அதை விரிவாக விளக்குற மாதிரி தான் நம்ம வீடியோக்கள் எல்லாமே இருக்கும். அதனால பொத்தாம் பொதுவாக நம்ம எதுவுமே மேக்ஸிமம் சொல்கிறது இல்லை. ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனைக்கான அடிப்படை காரணம் என்ன, அந்த காரணத்தை வந்து எப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை எப்படி சரி செய்யறது, அதுக்கான காரண காரியம் என்ன, இது எல்லாத்தையும் தான் நம்ம சேனலாக போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ சார்லாம் பார்த்தீங்கன்னா நான் I think ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் தான் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம சேனலில். இப்போ 80,000 வரப்போகிறாங்க. நான் 10,000 வர்றப்பவே சார் வந்து நம்ம சேனலில் எல்லா வீடியோவுக்கும் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பார். நமக்கு கால் பண்ணி அவர் தான் நம்மளை என்கேஜ் பண்ணிக்கிட்டு இருப்பார். எப்படி சொல்ல போனால் நல்லா பண்ணுறீங்க நல்லா பண்ணுறீங்கன்னு நான் வீடியோவே போடாமல் இருந்தால் கூட எனக்கு கால் பண்ணி ஏன் வீடியோ வரல அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து என்னை வந்து என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தார் சார். இப்படி நிறையா பேர் எனக்கு சார் மாதிரி நிறைய பேர் வந்து நமக்கு உறுதுணையாக இருந்தாங்க நம்மளோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில். இப்போ நம்மளோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொதுவான டாபிக் தான். ஒரு குறிப்பிட்ட ஒரு பாயிண்டை எடுத்து நீங்கள் இந்த உரத்தை போடுங்க, இந்த உரத்தை போடாதீங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இங்கே பேச போகிறது கிடையாது. ஒரு பொதுவான விஷயம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் போய் சேர மாட்டேங்குது. உரங்கள் பற்றி நம்ம பேசுகிறோம். இப்போ உரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா வகைகள் இருக்குது. இப்போ யூரியானா அது ஒரு வகை, டிஏபினா அது ஒரு வகை, சூப்பர்னா அது ஒரு வகை. இப்போ அந்த உரங்களுக்குள்ள பிரைமரி நியூட்ரியன்னு ஒன்று இருக்குது, மைக்ரோ நியூட்ரியன்னு ஒன்று இருக்குது, செகண்டரி நியூட்ரியன்னு இருக்குது. அதாவது பேரூட்ட சத்துக்கள், நுண்ணூட்ட சத்துக்கள், இரண்டாம் நிலை சத்துக்கள் அப்படின்னு ஏகப்பட்ட வகைகள் வந்து உள்ள இருக்கு. இது எல்லா விவசாயிகளுக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்டால் அதுதான் ரொம்ப கம்மியாக இருக்கு. ஸோ இதை நம்ம வீடியோக்களாக போடுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இது எல்லாமே புதுசாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம கிட்ட சொன்னாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சிருக்கும்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. தெரியல அப்படின்னு சொன்னால் நம்ம அதை பற்றி இன்னும் டீப்பாக நல்லா டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு தாவரத்துக்கு மொத்தமாக ஒரு 13 சத்துக்கள் தேவைப்படும். இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ அந்த 13 சத்துக்கள் என்ன, அந்த 13 சத்துக்கள் சார்ந்த உரங்கள் என்ன, இதை தான் நம்ம பார்க்க போறோமே தவிர இந்த உரத்தை தான் இந்த குருவைக்கு நீங்க போடணும், இந்த உரத்தை நீங்க போடக்கூடாது, இந்த பூச்சி மருந்தை தான் அடிக்கணும், இந்த பூச்சி மருந்தை அடிக்கக்கூடாது அப்படின்னு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பொருளை பத்தி நம்ம இங்க பேச போறதே கிடையாது. எல்லாமே ஒரு பொதுவான டாபிக். உங்களுக்கு வந்து அடிப்படையா என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதை பத்தி தான் நம்ம இங்க பேச போறோம். ஸோ இப்போ ஒரு தாவரத்துக்கு, அதாவது ஒரு நெல் அப்படின்னு நீங்க பண்றீங்க, இல்ல கடலை அப்படின்னு ஒன்று பண்றீங்க, இல்ல உளுந்து அப்படின்னு ஏதாவது ஒரு பயிர் பண்றீங்க அப்படின்னா எல்லா பயிருக்குமே அடிப்படையா ஒரு 13 சத்துக்கிட்ட தேவைப்படும். இது என்னடா 13 சத்து அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த 13 சத்தையே நம்ம ஒரு 3 வகையா பிரிக்கலாம். இப்ப 3 வகை அப்படின்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வகையா நம்ம பேரூட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பேரூட்டத்துக்கு கீழே தான் நீங்க அடிப்படையா நிறைய அளவுல, அதிக அளவுல கொண்டு போய் உரம் போடுறீங்கல்ல, urea, DAP, complex, potash, super, இது எல்லாமே பேரூட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த பேரூட்டத்துக்கு கீழே மொத்தம் 3 சத்துக்கள் வரும். இந்த 3 சத்துக்களை அடிப்படையா வச்சுதான் நம்ம சொல்ற இந்த உரம் எல்லாமே தயாரிக்கப்பட்டிருக்கும். இப்ப இந்த பேரூட்டம் அப்படிங்கிறது கீழே மொத்தம் 3 சத்துக்கள் வரும். இப்ப நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் அப்படிங்கிறத அந்த 3 சத்துக்கள். இந்த 3 சத்துக்களும் ஒவ்வொரு உரத்துலையும் ஒவ்வொரு காம்பினேஷன்ல இருக்கும். இப்ப நம்ம உரங்கள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்ப உரங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா அதுலயும் ஒரு 3 வகை இருக்கு. இப்ப அந்த 3 வகை என்னென்ன அப்படின்னா, இப்போ இந்த 3 சத்துக்கள், இந்த 3 உரங்கள், இது மூணும் வேற வேற காம்பினேஷன்ல இருக்கிற உரத்தை தான் நீங்க வேற வேற பேர்ல வாங்கி வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு. இப்போ நீங்க யூரியான்னு ஒரு உரம் பயன்படுத்துறீங்க, அமோனியம் சல்பேட்னு ஒரு உரம் பயன்படுத்துறீங்க. இப்போ இது ரெண்டுமே நேரடி உரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நேரடி உரங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு உரத்துக்குள்ள ஒரே ஒரு பேரூட்டச்சத்து தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது மூணுமே பேரூட்டச்சத்து அப்படின்னு சொல்லுவோம். இந்த பேரூட்டச்சத்து மூணுமே ஏதாவது ஒரு உரத்துக்குள்ள ஒரே ஒரு பேரூட்டச்சத்து மட்டும் வந்துச்சுன்னா அதை நேரடி உரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப அதுவே ஒரு உரத்துக்குள்ள 2 பேரூட்டச்சத்து இருந்துச்சு அப்படின்னா அதை கலப்பு உரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப அந்த கலப்பு உரத்துக்கு எடுத்துக்காட்டு தான் நீங்க பயன்படுத்துற DAP, di ammonium phosphate, Factamfos complex, 20-20 காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்றது. அந்த 20-20 காம்ப்ளெக்ஸ்லேயே கிரிப்கோல வருது, ஸ்பிக்கில் வருது, இந்த மாதிரி பல கம்பெனில உங்களுக்கு காம்ப்ளெக்ஸ் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே கலப்பு உரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு உரத்துக்குள்ள 2 பேரூட்ட சத்துக்கள் இல்லை அப்படின்னா 3 பேரூட்ட சத்துக்கள் இருந்துச்சுன்னா அதை தான் கலப்பு உரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த பேரூட்டத்துல நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் அப்படின்னு 3 சத்துக்கள் இருக்குன்னு சொல்றோம் பாத்தீங்களா. நீங்க இந்த உரங்களையும் இந்த சத்துக்களையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். எப்பவுமே இந்த சத்துக்கள் இருக்கிற பொருள் தான் உரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? இப்ப இந்த நைட்ரஜன் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா பயிருக்கு ரொம்ப அதிகப்படியா தேவைப்படும். இப்போ ஒரு பயிர் பச்சையா இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணமே நைட்ரஜனா தான் இருக்கும். அடுத்தது பாஸ்பரஸ். இப்ப செடி வளருது, வளர்றதுக்கு செடியோட வாயா செயல்படுறது எது அப்படின்னா வேர்கள் தான். ஒரு செடி நட்டமா நிக்கிறதுக்கு காரணமும் வேர்கள் தான். அந்த வேரோட வளர்ச்சி நல்லா இருக்கிறதுக்கும் அதே மாதிரி பயிரோட வளர்ச்சிதை மாற்றங்கள் நல்லா நடைபெறதுக்கும் காரணமா இருக்கிறது எது அப்படின்னா அதுதான் பாஸ்பரஸ். ஓகேங்களா? அடுத்தது பொட்டாசியம். இந்த பொட்டாசியம் அப்படிங்கிறது வந்து ஒரு பொருளோட கடைசி நிலை பொருள். அதாவது நீங்க ஒரு நெல்லை நடவு பண்றீங்க அப்படின்னா அதோட கடைசி என் பொருளா உங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா நெல் கிடைக்குது. ஒரு தக்காளி செடியை நடவு பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கடைசியா தக்காளி கிடைக்குது. இந்த மாதிரி அந்த கடைசியா ஒரு பொருள் கிடைக்குது பாத்தீங்களா, அதுக்குள்ள அந்த மாவு சத்து ஃபில் ஆகுறது, புரதங்கள் ஃபில் ஆகுறது, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து ஒரு பயிருக்கு கொடுக்கறது, இது எல்லாமே பொட்டாசியம் அப்படிங்கிற ஒரு சத்து தான் பண்ணுது. இப்போ இந்த நைட்ரஜன் கலப்பு நேரடி உரங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, இந்த நைட்ரஜன் கலந்த நேரடி உரங்களுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா யூரியா, அமோனியம் சல்பேட். இப்ப இந்த யூரியால பாத்தீங்க அப்படின்னா நீங்க சாக்கு யூரியா சாக்கு எல்லாம் பாத்திருக்கீங்கல்ல, கண்டிப்பா பாத்திருப்பீங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா 46% அப்படின்னு ஒண்ணு போட்டிருப்பாங்க. இதை யாராவது நோட் பண்ணிருக்கீங்களா? அதாவது இந்த 46% என்ன எடுத்துக்காட்டுன்னு தெரிஞ்சாலே உங்களுக்கு ஒவ்வொரு உரமும் என்னென்ன ஃபங்க்ஷன் செய்யுது அப்படிங்கறத உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதாவது ஒரு 100 கிலோ யூரியா வாங்குறீங்க, 100 கிலோ யூரியா வாங்குறீங்கன்னா அது மூலமா உங்களுக்கு வெறும் 46 கிலோ நைட்ரஜன் தலைச்சத்து அப்படிங்கிறது தான் கிடைக்கும். இதை தான் அந்த 46% அப்படிங்கிறது குறிக்குது. இதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நிறைய சாக்ல பார்த்துருப்பீங்க NPK அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதுக்கு கீழே தான் அந்த நம்பர் அப்படிலாம் வந்திருக்கும். இப்போ நீங்க இந்த நம்பரை பார்த்துருக்கோம், இந்த நம்பர் எந்த சாக்கில் வரும்? டிஏபி. அதாவது ஒரு 100 கிலோ டிஏபியில் உங்களுக்கு 18 கிலோ நைட்ரஜன் கிடைக்குது, 46 கிலோ பாஸ்பரஸ் கிடைக்குது. உங்களுக்கு பொட்டாசியம் இந்த டிஏபி மூலமா கிடைக்காது. அதை தான் இந்த 0 மென்ஷன் பண்ணுது. இந்த மாதிரி ஒவ்வொரு உரத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த பர்சன்டேஜ் குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த பர்சன்டேஜ் எல்லாமே இங்க மேல இருக்கிற இந்த நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இதோட அளவுகளை தான் அந்த உரத்தோட சாக்கு மேல உங்களுக்கு குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இதே தான் நீங்க இந்த ஃபேக்டம்பா சாக்கில் பார்த்தாலுமே NPK கீழே வந்து 20, ஒரு 20, 0, அதுக்கப்புறம் ஒரு 13 அப்படின்னு ஒன்று எக்ஸ்ட்ரா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த கலப்புரங்களுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த டிஏபி. அதாவது ஒரு உரத்துக்குள்ள 2 பேரூட்ட சத்து உரங்கள் இருக்கு, 2 பேரூட்ட சத்துக்கள் இருக்கு. அதாவது நைட்ரஜன் அப்படிங்கிற ஒரு பேரூட்ட சத்து இருக்கு, பாஸ்பரஸ் அப்படிங்கிற பேரூட்ட சத்தா இருக்கு. அதனால இந்த கலப்புரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த கலவை உரங்கள் நம்ம ஒரு மூணாவதா ஒரு எடுத்துக்காட்டு பார்த்துக்கணும். இப்ப இந்த கலவை உரங்கள் அப்படின்னா ஒரு பேரூட்ட சத்து உரம் கூட ஒரு இரண்டாம் நிலை சத்தை கலந்து கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அதை தான் கலவை உரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த இரண்டாம் நிலை சத்துக்கள் அப்படிங்கறத பத்தி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கீர்த்தி உரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கப்புறம் பயோநேச்சர்ல பாத்தீங்க அப்படின்னா கேல்மோ கோல்டு அப்படின்லாம் கொடுப்பாங்க. நீங்க யூஸ் பண்ற ஜிப்சம் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் நிலை சத்து உரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிஎம்எஸ் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர். இப்போ இந்த கால்சியம் அப்படிங்கிற ஒரு சத்து வந்து பயிருக்கு வந்து அடுத்தபடியா தேவைப்படும். இதை உங்களுக்கு கடைசியா ஒரு எக்ஸாம்பிள் மூலமா உங்களுக்கு இன்னுமே தெளிவாக அதை சுருக்கமா சொல்றேன். இப்போ இந்த சிஎம்எஸ் அதாவது இரண்டாம் நிலை சத்துக்கள்ல கால்சியம் அப்படிங்கிற ஒரு சத்து பயிருக்கு ஏன் தேவைப்படும்? இப்போ உங்க எல்லாருக்கும் தெரியும், நமக்கு வந்து முதுகு தண்டுவடம் இருக்கு, கை இருக்கு, எல்லாத்துக்குள்ளயுமே எலும்பு இருக்கு, நம்மளால நிக்க முடியுது. ஆனா ஒரு செடியோ இல்ல ஒரு மரமோ உள்ள எந்த விதமான எலும்பும் இல்லாம எப்படி நட்டமா நிக்குது? இல்ல யாராவது எனக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதான் கேக்குறேன். சரி, ஓகே. இப்ப நம்ம உடம்புகள்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த செல்லு பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. செல்கள் வந்து கூட்டமைப்பு திசுவா இருக்கும். அந்த திசுக்கள் தான் நம்மளோட உடல் உறுப்புகளா மாறும். இப்ப நம்ம செல்கள் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப மெல்லிய திசு. இதை வந்து நம்மளால கத்தியால ஈஸியா கிழிக்க முடியும், நமக்கு வந்து ஈஸியா காயப்படும். ஆனா ஒரு தாவரத்தை பாத்தீங்க அப்படின்னா ஒரு கத்தியால நீங்க குத்தணும் அப்படின்னா அது வந்து ஈஸியா காயப்படாது. எந்த விதமான எலும்போட சக்தியும் இல்லாம ஒரு தாவரம் நிக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் அதுக்கோட செல்லுக்கு மேல உள்ள ஒரு செல் சுவர் அப்படிங்கிறது தான் காரணம். இப்ப செல் சுவர் அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்மளோட செல்லு பாத்தீங்க அப்படின்னா இப்படிதான் இருக்கும். செல்லு இருக்கும், அதுக்குள்ள வந்து நியூக்ளியஸ் இருக்கும். இப்ப அதுவே தாவரங்களோட செல்லு பாத்தீங்கன்னா ஒரு பிரிசம் ஷேப்ல இருக்கும். இதுக்கு மேல ஒரு அடுக்கு இருக்கும்.
இப்போ இந்த செல் சுவர் அப்படிங்கிறது வந்து நாளடைவுல கடினமாகிக்கிட்டே இருக்கும். இந்த செல் சுவர் வந்து கடினமாக ஆக தான் இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு தாவரம் அப்படிங்கிறது நிற்கவே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நீங்க இந்த பயிர் சாயிறது, அதே மாதிரி பயிர் வந்து ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி உங்களுக்கு நீங்க ஒரு சத்து இல்லை அப்படின்னா இப்படி இப்படி எல்லாம் ஆடும். இது எல்லாமே கால்சியமோட பற்றாக்குறையால தான். ஸோ இந்த செல் சுவர் உருவாக்கம், அதாவது ஒரு தாவரத்துல இது எல்லாமே தானா உருவாக போறது இல்லை, நீங்க நட்டதுக்கு அப்புறம் ஒவ்வொன்றா தான் ஒவ்வொன்றும் உருவாக போகுது. இந்த செல் சுவர் உருவாக்கத்துல உங்களுக்கு ரொம்ப முக்கியமா தேவைப்படுற சத்து தான் இந்த கால்சியம். இந்த கால்சியம் அப்படிங்கிற ஒரு சத்து இல்லை அப்படின்னா தாவரங்கள் அப்படிங்கிறது சாயும், அதால ஒழுங்கா நட்டமா நிக்க முடியாது. ஸோ இந்த கால்சியம் அப்படிங்கிறது பயிர் நேரா நிக்கிறதுக்கு அவசியம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மெக்னீசியம். மெக்னீசியம் அப்படிங்கிறதுக்கும் இதை நீங்க ரொம்ப சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோம்னா, பயிர் பச்சையா இருக்கிறதுக்கு ரெண்டு சத்து முக்கியமா அவசியம். ஒன்னு நைட்ரஜன், அடுத்தது மெக்னீசியம். இதை ஏன் அப்படின்னு சொல்றோம்னா, ஒரு பயிர் பச்சையா இருக்குன்னா அந்த பயிருக்குள்ள, பயிரோட செல்லுக்குள்ள குளோரோஃபில் அப்படிங்கிற பச்சையம் இருக்கு. அந்த பச்சையம் தான் பயிர் பச்சையா இருக்கிறதுக்கே காரணம். அந்த பச்சையம் எதால உருவாயிருக்கு அப்படின்னா மெக்னீசியம், நைட்ரஜன் அப்படிங்கிற ரெண்டு சத்துக்களால உருவாயிருக்கு. இது ரெண்டும் ஒரு பயிர்ல குறையுது அப்படின்னா அந்த பயிர் வந்து நாளடைவுல மஞ்சளா மாறிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் ஏதாவது ஒரு பயிர் நீங்க மஞ்சளா இருக்கு அப்படின்னு நீங்க ஒரு இதுக்கு போறீங்க அப்படின்னா யூரியாவை போடுங்க, இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு சத்து டானிக்கை கொடுத்து இதை பயிர் கடிங்க மேலே சரியா போகும் அப்படின்லாம் சொல்றது. ஸோ இந்த மெக்னீசியம் சம்பந்தப்பட்ட உரங்கள், இது கூட வந்து நைட்ரஜன் சார்ந்த உரங்களை நம்ம பயிருக்கு கொடுக்குறப்ப பயிர் வந்து மஞ்சள் அடிக்கிறது வந்து குறையும், பயிர் வந்து நல்லா பச்சையா மாறும். அதனால மெக்னீசியம் இல்லை அப்படின்னாலும் பயிர் மஞ்சள் ஆரம்பிக்கும். அடுத்தது சல்ஃபர். இந்த சல்ஃபர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நெல்லுக்கு பெருசா வந்து அதிக அளவில் பயன்படுத்த மாட்டோம். ஆனா இந்த கடலையோ இல்லை அப்படின்னா எல்லோ பயன்படுத்துறப்ப இந்த சல்ஃபர் அப்படிங்கிறது பயிருக்கு அதிக அளவில் தேவைப்படும். எதனால அப்படின்னா நம்ம எள்ளோ கடலையோ எதுக்காக போடுறோம்? எண்ணெய்க்காக தான் போடுறோம். அந்த எண்ணெயோட அளவை அதிகப்படுத்துறதுக்கு இந்த சல்ஃபர் அப்படிங்கிறது அவசியம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை செடி வந்து நல்லா வாசனையா இருக்கும், இந்த கடுகெல்லாம் வாசனையா இருக்கும். இந்த வாசனை எல்லாம் ஒரு பயிர்ல உருவாகிறதுக்கு எந்த சத்து காரணமா இருக்கு அப்படின்னா அதுதான் சல்ஃபர். ஸோ இது எல்லாமே இரண்டாம் நிலை சத்துக்கள். இப்ப நம்ம சொன்னது எல்லாமே இந்த ஒவ்வொரு சத்துக்களோட ஃபங்க்ஷன், அதாவது அதோட செயல்பாடுகள் பத்தி பார்த்திருக்கோம். இப்ப இந்த சல்ஃபர் அப்படிங்கிறது தான் இந்த 13. ஸோ இந்த கலவை உரங்கள் அப்படின்னா பேரூட்டச்சத்து உரங்கள் கூட ஏதாவது ஒரு இரண்டாம் நிலை சத்தை சேர்த்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதுதான் கலவை உரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த நேரடி உரங்களுக்கு எடுத்துக்காட்டா நம்ம யூரியாவையும் அமோனியம் சல்ஃபேட்டையும் பார்த்தோம். இந்த யூரியாவையும் அமோனியம் சல்ஃபேட்டையும், இந்த அமோனியம் சல்ஃபேட் அப்படிங்கிறதே ஒரு கலவை உரம் தான். ஏன்னா இது கூட வந்து சல்ஃபரும் உங்களுக்கு மிக்ஸ் ஆகி தான் வரும். இப்போ இதுவே கலப்புரங்களுக்கு எடுத்துக்காட்டா பார்த்தீங்க அப்படின்னா DAP 20-20 complex, all 17 complex, all 19 complex, இது எல்லாமே கலப்புரங்கள்னு சொல்லுவோம். கலவை உரங்களுக்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட், சூப்பர் பார்த்துருக்கீங்கல்ல, அது எல்லாமே கலவை உரங்களுக்கு எடுத்துக்காட்டு. இதுதான் நீங்க பேசிக்கா பார்க்குற ஒவ்வொரு உரங்களுக்கும் உள்ள உள்ள அர்த்தம். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா?
ஏதாவது புரிஞ்சிருக்குன்னா ஏதாவது மண்டையாட்டுங்க, நமக்கு அப்பதான் அடுத்தடுத்து போகலாம். புரியுதா? சரி.
கலவை உரங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லுங்கள்.
சூப்பர் பாஸ்பேட் SSP அப்படின்னு சொல்றோம்ல, சூப்பர் பாஸ்பேட்டு, இந்த 20-20 காம்ப்ளெக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதுவுமே ஒரு கலவை உரங்கள் தான். இப்போ கலப்பு உரங்கள், நேரடி உரங்கள், இதுல ஏதாவது ஒரு இரண்டாம் நிலை சத்து கலந்துருந்துச்சுன்னா அது கலவை உரம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா யூரியா வந்து டைரக்டா நேரடி உரம் தான், அதுல எந்த விதமான கலவை இது இரண்டாம் நிலை சத்து கலந்துருக்காது. ஆனா அமோனியம் சல்பேட் ஒரு கலவை உரம், அது ஒரு நேரடி உரம் தான். அந்த நேரடி உரம் கூட சல்பேட் கலந்துருக்கு, அதனால அது ஒரு கலவை உரம். அதே மாதிரி 20-20 காம்ப்ளெக்ஸ் இது ஒரு கலப்பு உரம், ஆனா இது கூட 13% சல்பர் கலந்துருக்கு, அதனால இதை கலவை உரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இது இல்லாம நம்ம நுண்ணூட்ட சத்து பத்தி பார்க்கணும். ஏன்னா நம்ம வெறும் 6 சத்துக்கள் பத்தி மட்டும் தான் பார்த்துருக்கோம். இது இல்லாம ஒரு 7 சத்துக்கள் பயிருக்கு தேவைப்படும். இப்போ அந்த 7 சத்துக்கள்ல தான் நீங்க பயிருக்கு இந்த சத்து பூரணம் கொடுக்கறது, அதுக்கப்புறம் மேலே டானிக் அடிக்கிறது, இது எல்லாமே அந்த நுண்ணூட்ட சத்துக்குள்ளதான் வரும். இப்போ நம்ம கவர்மெண்ட்லேயே 5 கிலோ பையா கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு நுண்ணூட்ட சத்து கலவை அப்படின்னு. இப்போ இதுக்குள்ளதான் எல்லா சத்தும் கலந்துருக்கும். இது என்ன 7 சத்து, இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் பத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மண்ணை பத்தி பார்த்துருவோம். பேரூட்டம், இரண்டாம் நிலை சத்து, அடுத்ததுதான் நுண்ணூட்டம். இதை நம்ம சுருக்கமாக அதை எப்படி நினச்சிக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு விருந்துக்கு போறீங்க அப்படின்னா அதுல அதிகமாக நமக்கு தேவைப்படுறது சோறு, அதுதான் பேரூட்டம் அப்படின்னு தேவைப்படும் சொல்லுவோம். இந்த பேரூட்டம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படும். இதை நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கே யூரியா ஒரு மூட்டை போடுவோம், காம்ப்ளெக்ஸ் ஒரு மூட்டை போடுவோம், பொட்டாஷ் ஒரு மூட்டை போடுவோம், சூப்பர் ஒரு மூட்டை போடுவோம். இது எல்லாமே அளவுல அதிகமாக தேவைப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை சத்து, இதை வந்து நீங்கள் குழம்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படும், கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலே போதும். இதுல வந்து நமக்கு கீர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை இருந்தாலே போதும், இல்லை கேல்ம கோல்டு ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை இருந்தாலே போதும். இது எல்லாத்தையுமே நம்ம 2 மூட்டை 3 மூட்டை அப்படிலாம் கொட்ட போறது கிடையாது. இது அளவுல கம்மியா தேவைப்படும். அடுத்தது நுண்ணூட்டம், இதை வந்து சைடில் வைக்கிற பொரியல்னு வச்சுக்கலாம். இது எல்லாமே ரொம்ப கம்மியான அளவுல தான் தேவைப்படும். இப்போ இந்த நுண்ணூட்டத்துக்கு கீழே தான் ஸோ இதுதான் அதுக்கு அடுத்தபடியா தேவைப்படுற நுண்ணூட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இதுல வந்து ஒரு 7 சத்துக்கள் தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான அளவுல தான் தேவைப்படும். இப்போ இதோட சத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சிங்க் பற்றாக்குறை இருக்கு அப்படின்னா, இப்போ நம்ம நெல் கரெக்டாக கதிர் வர்ற நேரத்தில் சிங்கோட பற்றாக்குறை வருது அப்படின்னா நெல் வந்து உடைய ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் அதே நேரத்தில் சிங்கு வந்து ஒழுங்கா பயிரில் இல்லை அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு தக்காளியோ இல்லை உளுந்தோ போட்டிருக்கீங்க அப்படின்னா அதோட ஷேப் அப்படிங்கிறது வந்து ஒரு ஈவனாக இருக்காது. நம்ம எல்லா தக்காளி மாதிரி ஒரு ஈவனாக இருந்தால் தான் அது மார்க்கெட்டில் நல்ல ரேட்டு போகும். இப்போ அதுவே அந்த தக்காளி வந்து ஒரு மாதிரி ஒரு நீள்வாக்குலையோ இல்லை வேற ஷேப்லையோ இருக்குது அப்படின்னா அதுக்கான விலை கிடைக்காது. இதை நம்ம இதை வந்து நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து குடமிளகா விவசாயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த குடமிளகா விவசாயத்தில் நான் ஒரு 6 மாதம் வேலை பார்த்துருக்கேன். அதில் வந்து நம்ம நிஞ்சா காட் அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு தான் குடமிளகாயை அறுவடை பண்ணி நம்ம கொடுப்போம். அப்படி அறுவடை பண்ணி கொடுக்குறப்ப எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த லாப்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது அந்த குடமிளகாயிலே பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்படி தனித்தனியாக வரும் பார்த்தீங்களா, ஒரு இதழ் இதழா. அந்த இதழ் அப்படிங்கிறது வந்து 3 இதழ் தனியாக பிரிப்போம், 4 இதழ் தனியாக பிரிப்போம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த இதழ் வந்து ஒரு மாதிரி மடங்கினாப்லையோ இல்லை ஒரு மாதிரி ஒட்டினாப்புல ஒரு மாதிரி சுருங்கினாப்புலையோ இருந்தால் அதை வந்து அந்த கம்பெனிக்காரன் எடுத்துக்கவே மாட்டான், அதை வந்து தனியாக ஒதுக்கிடுவான். இது எல்லாத்துக்கும் நாங்கள் எதை கொடுப்போம் அப்படின்னா சிங்க் ரிலேட்டடாவோ இல்லை பொட்டாசியம் ரிலேட்டடாவோ என்ன உரங்கள் இருக்கோ அதை கொடுத்து தான் அந்த பிரச்சனையை வராமல் இருக்கிறதுக்கு தடை பண்ணுவோம். ஸோ இப்போ ஒரு எண்ட் ப்ராடக்ட்ல ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கு நுண்ணூட்ட சத்தும் ஒரு காரணமாக இருக்கும். இப்போ இதில் ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு ஃபங்க்ஷன் இருக்கும். இப்போ manganese, zinc, copper, boron, molybdenum, chlorine அப்படின்னு ஏகப்பட்டது சொல்கிறோம். இப்போ இந்த குளோரின் அப்படிங்கிறது தான் நீங்கள் இருக்கிறதே ரொம்ப லீஸ்டாக கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது இது எல்லாமே நம்மளோட மண்ணில் இயற்கையாகவே இருக்கு. இந்த போரான் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப அதிகமாகவே கேள்விப்பட்டிருக்கலாம். அதுவும் பூ வர்ற நேரத்தில் குறிப்பாக ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1/4 கிலோலேருந்து 1 கிலோ வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு கொடுக்க சொல்லியிருப்பாங்க. ஏன் இந்த பூ வர்ற நேரத்தில் இந்த போரான்லாம் கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்னா, மகரந்த சேர்க்கை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். மகரந்த சேர்க்கை அப்படின்னா ஒரு ஆண் பூ கூட ஒரு பெண் பூ கூட ஒரு ஆண் பூவோட மகரந்தம் வந்து பட்டு அதுதான் உங்களுக்கு வந்து நெல்லா மாறுது, அதுதான் ஒரு காயா மாறுது, அதுதான் ஒரு பூவா மாறுது. இந்த மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது நடக்கிறதுக்கே இந்த போரான் அப்படிங்கிற ஒரு சத்து தான் முக்கியம். இந்த நேரத்துல போரான் சத்து குறைபாடு இருக்கு அப்படின்னா மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது அந்த இடத்துல நடக்காது. அதனால நமக்கு வந்து மகசூல் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அந்த பூ வர்ற நேரத்துல உங்களுக்கு போரான் இது ரிலேட்டடா ஸ்ப்ரேக்கு மேல கொடுப்பாங்க, போரக்ஸ், போரோ கிங்கு இந்த மாதிரி சத்தெல்லாம் கொடுப்பாங்க. இது எல்லாமே நம்ம எல்லாத்தையுமே தனித்தனியா வாங்கி அடிச்சோம் அப்படின்னா உங்களுக்கு ரேட்டு கூட தான் போகும். இப்போ மாலிகுலாம் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 7000 ரூபா 8000 ரூபாய் கிட்ட வரும். அதெல்லாம் ஒரு ஏக்கருக்கே பார்த்தீங்கன்னா 2 கிராமு 1 கிராம் இந்த அளவில் தான் தேவைப்படும். அதனாலதான் நம்ம இதெல்லாமே ஒரு சத்து டானிக்காவோ இல்லை ஒரு சத்து பையாவையோ இன்சியல், அதாவது பயிரோட ஆரம்ப வளர்ச்சி பருவத்திலேயே கொடுத்துட்டோம்னா இதோட பிரச்சனை வராமல் நம்மளால பார்த்துக்க முடியும். ஸோ இப்போ ஒரு பயிருக்கு முக்கியமாக நமக்கு வந்து 13 சத்துக்கள் தேவைப்படும். அந்த 13 சத்துக்கள்ல ரொம்ப அதிகமாக தேவைப்படுறது பேரூட்டம், நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். அதை விட கம்மியாக தேவைப்படுறது இரண்டாம் நிலை சத்து, கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர். அதுக்கு அடுத்தபடியாக பயிருக்கு தேவைப்படுறது நுண்ணூட்டம். இதில் தான் இரும்பு, மாங்கனீஸு, துத்தநாகம், காப்பரு, போரானு, மாலிப்டினம், அதுக்கப்புறமா குளோரின். இதுதான் பயிருக்கு அடிப்படையாக தேவைப்படுற 13 சத்துக்கள். புரிஞ்சதா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம மண்ணை பற்றி பார்க்க ஆரம்பிப்போம்.